Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ரொம்பவே சோகமான சுவாரஸ்யமாக இருக்க போது, இன்னொன்று வந்து ரொம்பவே ஹாப்பியான சுவாரஸ்யமாக இருக்க போகுது. பட் ஆனால் அது வந்து என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். நான் பேசுகிற கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராஷ்மிகா மந்தனா. ரீசெண்டாக நம்ம ராஷ்மிகா மந்தனா அவங்க வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஒரு விபத்தை வந்து சந்திச்சதாகவும் அதுலேருந்து அவங்க வந்து உயிர் தப்பிச்சதாகவும் ஒரு சில போஸ்ட் மேலாம் போட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரோடுவேஸ் இல்லைங்க, ஏர்வேஸ், அதாவது விமானமில் வந்து ஒரு விபத்தை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து ஏர் விஸ்த்ரா அப்படின்ற ஒரு விமானத்தில் வந்து நான் பயணிச்சுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் சமயத்தில் சனிக்கிழமை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அங்கே இருந்த டெக்னிக்கல் கோளாறு காரணமாக அந்த ஃப்ளைட் வந்து கொஞ்சம் அப்படியே வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, திசை திரும்ப ஆரம்பிச்சிருச்சு, நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என் கூட வந்து யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர்தா தாஸுமே இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முன்னாடி இருந்த சீட்டை ரொம்பவே கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோம். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பட் இருந்தாலும் கூட அந்த தொழில்நுட்பம் கோளாறு அப்படின்றது ஒரு சின்ன பக்கு மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்குமே ஒன்றும் ஆகலை. நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். அங்கே இருந்த ஏரோசஸ்லாம் பயந்து போய் எங்ககிட்டலாம் வந்து எல்லாமே பேசினாங்க. நத்திங் மேடம், ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஒரு பக்கு தான், ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப நேரமாக வந்து ஒரு ஷிவரிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து நார்மலைஸே ஆனேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட ராஷ்மிகா மந்தனா சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்க்கும்போது எல்லா ஃபேன்ஸுமே ரொம்ப நடுங்கி போயிடுச்சு. ஏன்னா வந்து ரோடுவேஸில் எதனா பிரச்சனை கூட பரவாயில்ல, ஹேர்வேஸில் போய் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா ஸோ என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஏன் கொஞ்சம் சேஃபாக இருங்க, கொஞ்சம் நல்ல விமானமாக பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு அட்வைஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ ராஷ்மிகா மந்தனா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு எனக்கு அப்படின்றத. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா திரைப்படம். எஸ், இந்த திரைப்படம் வந்து ரெண்டாம் பாகம் ரெடி ஆகிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் டெலிவரி ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் ஆல்ரெடி முதல் பாகத்தை பெர்லின் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த கொண்டாட்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தோட ஹீரோ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பெரிய வந்து வரவேற்பு கிடச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு மூணாம் பாகமுமே இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. என்னப்பா சொல்கிற, மூணாம் பாகமா அப்படின்னு கேட்டால், எஸ், கண்டிப்பாக வந்து மூணாம் பாகத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கான ஐடியாஸ் நாங்கள் வச்சுருக்கோம், அந்த அளவுக்கு அதை வந்து பெரிய கதையாக வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அந்த கதை வந்து தெலுங்குலேருந்து இன்டர்நேஷ்னலுக்கு போயிருக்கு, இன்டர்நேஷ்னல்லேருந்து என்ன வேணால் ஆகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாகத்தில் கடைசியாக வந்து போலீஸாக வில்லனாக வந்து நடிச்சிருந்தவர் இந்த பாகத்தில் ஒரு மெயின் ரோல் பண்ண போகிறாரு, அவர் தான் அந்த கதையோட ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். என்னப்பா இவ்வளோ சீக்கிரட்ஸை உடைக்கிறீங்க, சீக்கிரமாக படத்தை ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே ஈகராக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது தான் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் புஷ்பாவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.